Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது ரிஷப ராசியில் இருக்கும் குரு மிதுன ராசிக்கு மே 14ஆம் தேதி இரவு 11 மணிக்கு இடம்பெயர்கிறார். இது மீன ராசி மீன லக்னத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜென்மத்துல சனி வந்திருக்காரு. ஜென்மத்துல சனி இருக்கிறதுனால சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல போய் பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். எந்த மாதிரியான ஆன்மீக பரிகாரங்களை உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போதுன்றதையும் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்க. அதே மாதிரி தமிழ் புத்தாண்டு பலன்கள்னு குரு சனி ராகு கேது பெயர்ச்சி மாற்றங்கள், இந்த நான்கு பெயர்ச்சியும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போது இந்த ஓராண்டு காலன்றதையும் நான் ஒரு வீடியோவா கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்க. உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும். இப்போ குரு பெயர்ச்சினால மீன ராசி மீன லக்னத்துல இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்னு பார்க்கலாம். குரு உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய கிரகம்ன்றனால உங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு. அவர் இப்போ உங்களுக்கு 4ஆம் இடமான மிதுன ராசியில அமர்ந்து உங்களுக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்வை செய்கிறாரு. ஸோ இந்த இடத்துல எல்லாம் பார்வை பெறும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகிறீங்கன்றது ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். குரு மே 14ஆம் தேதியிலிருந்து மிதுன ராசியில் இருக்கும் மிருகசிருஷ நட்சத்திரம் 3ஆம் 4ஆம் பாதத்துல ஜூன் 13 வரைக்கும் டிராவல் பண்றாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமா இருக்கும். நிறைய பேர் கடன் வாங்க ட்ரை பண்ணுவீங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல டக்குன்னு கடனுக்கான பணம் கிடைச்சிரும். நீங்க யாருக்குன்னா இப்ப போய் கடன் கேட்குறீங்கன்னா அதுக்கான பணம் கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு பணம் கிடைக்குதுன்றனால நிறைய கடன் வாங்காதீங்க. உங்களுக்கு சுப விரய செலவுகள் அதிகமா இருக்கும் தான். வீடு கட்டுறீங்க, வண்டி வாங்குறீங்கன்னா அதுக்கான செலவுகள்லாம் ரொம்பவே அதிகமா இருக்கும் தான். இருந்தாலும் உங்களுக்கு கடனுக்கான பணம் கிடைக்குதுன்றனால ரொம்ப அதிகமா வாங்கிடாதீங்க. உங்களோட பட்ஜெட்ல கொண்டு வர ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இது உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கலாம். கடனை கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடியா இருக்காங்கப்பா, என்னை ஏன் இப்ப பணம் வாங்க வேணாம்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இது உங்களுக்கு பின்னாடியில பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதனால்தான் கடனா வாங்குறதா இருந்தாலும் சரி, அவங்களே உங்களுக்கு வந்து இனாமா பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அளவோடு வச்சுக்கோங்க. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அதை திருப்பி கொடுக்குற காலகட்டத்துல கஷ்டமா இருக்கும். இது ஜூன் 13 வரைக்கும். ஓகே, ஜூன் 13ல இருந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் ராகசாரத்துல குரு டிராவல் பண்றாரு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட போகுதுன்னா, சாரிங்க, கண்டிப்பா பிரச்சனைகளா தான் இருக்கும்.
தேவையில்லாத தொந்தரவுகள், உடல் உபாதைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உடல் உபாதைகள் ஏதாவது ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் உடனே போய் பாருங்கள். ஜென்மத்தில் சனியும் இருக்கிறாரு. உங்களை ஒரு மாதிரி மந்தமாக சோம்பல்தனமாக உங்களை உட்கார வச்சுட்டு வர உடல் உழைப்பு ஆரோக்கியத்தை எதுவுமே வந்து நீங்கள் அதுலலாம் நீங்கள் கவனம் செலுத்த மாட்டீங்க இந்த நேரத்தில். அதனால உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி ட்ராவலிங் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு ட்ராவலிங் நிறைய பண்ணுவீங்க. இந்த ஓராண்டு காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராவலிங் அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த ஜூன் 13லேருந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும் நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி நைட் டைமில் நான் அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு இதனால் தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ அவுட் சைட் ஃபுட்டை சாப்பிட வேண்டாம், எடுத்துக்க வேணாம். இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. அது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஓகேங்களா? இது ஆகஸ்ட் 14 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல குரு டிராவல் பண்றது. இப்போ அக்டோபர் 18 வரைக்கும், ஆகஸ்ட் 14லேருந்து அக்டோபர் 18 வரைக்கும் குரு மிதுன ராசியில இருக்க புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல பயணம் செய்யறாரு. இது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னா, வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, இல்லை நான் வண்டி வாகனம் வாங்கணும், வீட்டுக்கான பொருட்களை ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது இந்த காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு சுப விரய செலவுகள் அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் எதனா பண்ணணுன்றதுக்காகவே நீங்கள் வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்திப்பீங்க. ஸோ உங்கள் செலவுகளை எப்பவுமே இந்த ஓராண்டு காலம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. தொழில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றமாக இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கா இருந்தாலும் சரி, தொழிலில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, உடன் இருக்கவங்கள உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்களோட சப்போர்ட்டும் அவங்களோட ஹெல்ப்பும் வந்து உங்களுக்கு இப்போ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் வேலையில நல்ல முன்னேற்றமாக தான் இருக்கு. அதனால உங்களுக்கு வர வருமானங்களும் பெருகும்னு தான் சொல்லுவேன். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட தொழிலில் அதிக கவனம் செலுத்திங்கன்னா ரெட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அட்லீஸ்ட் உங்களுக்கு கடன் பிரச்சனைக்கும் சுப விரய செலவுகளுக்கும் அது பயன்படும். அதனால இந்த ஆகஸ்ட் 14லேருந்து அக்டோபர் 18 வரைக்கும் நீங்கள் உங்கள் வேலையில அதிகமாக கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? இது அக்டோபர் 18 வரைக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுது? ஏன்னா மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு 1.5 மாசம் குரு கடக ராசியில அதிசாரமா இடம்பெறாரு. இதனால உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. நிறைய செலவுகள் செலவுகள்னு சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா? இப்போ அது வந்து கொஞ்சம் மாறும். அதாவது எப்படின்னா, ஃபஸ்ட்டு திங், நீங்கள் வந்து நிறைய இப்போ இத்தனை நாள் வந்து உங்களோட வேலைக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணவங்க இப்போ வந்து கோயிலுக்காக ட்ராவல் பண்ணுவீங்க. உங்களோட நேட்டிவ் பிளேஸை போய் பார்க்கணும், உங்கள் தாத்தா பாட்டியை போய் பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு குலதெய்வ கோயிலுக்கு ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு நன்கொடையை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதுவும் ஜென்மத்தில் சனி இருக்கும்போது ஆன்மீக பயணம் மேற்கொள்றதும் ஆன்மீக செலவுகள் ஏற்படும் போதும் அது வந்து நம்மளுடைய தீய கர்மாவை கழிச்சுட்டு நல்ல வினைகளை நல்ல கர்மாவை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால கண்டிப்பா நீங்க உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை உங்க தாத்தா பாட்டிக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதோ இல்லை மணி ஸ்பெண்ட் பண்றதோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கர்மாவா தான் இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் அதுக்கான டைமா தான் இருக்கு. நீங்க இந்த காலகட்டத்துல நீங்க அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை தான் பெற போறீங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் குலதெய்வம் கோயிலை சொல்லிட்டேன். அடுத்ததான் யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அவங்க இந்த காலகட்டத்தில் IVF IUI treatment எடுக்கிறவங்க யாருன்னா இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைங்க செட் ஆகும். அதே மாதிரி கல்யாணத்துக்காக யாருன்னா முயற்சி எடுக்கிறீங்க, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், இந்த காலகட்டத்தில் நான் வந்து கல்யாணத்துக்காக நான் வந்து வீட்டில் போய் பேசலாமா, வீட்டில் போய் பேசினா எனக்கு சக்ஸஸ் ஆகுமா, எனக்கு செட் ஆகுமான்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்மத்தில் சனி இருக்கிறாரு. உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே சரி, வீட்டில் அதுக்கான சப்போர்ட் கிடைக்குமான்றது கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதுக்கான இதுவை ஸ்டெப்பை எடுக்க வேணாம். முடிஞ்சால் இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போடுங்க. இல்லை எங்களுக்கு ஏற்கனவே லேட் ஆகுது, நாங்கள் அதனால நாங்கள் கண்டிப்பாக இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே கல்யாணத்தை பண்ணிக்கலான்ற பிளான்ல இருக்கோம்னா அவங்க இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5க்குள்ளே இருக்க காலகட்டத்தில் பேசி நீங்கள் அவங்களுக்கான சப்போர்ட்டை, ஃபேமிலி சப்போர்ட்டை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். அதுக்கான டைமாக இது இருக்குது. ஓகே, இது டிசம்பர் 5 வரைக்கும். டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும் குரு வக்ரம் அடைகிறாரு. குரு வக்ரம் அடைஞ்சு மிதுன, அதாவது கடகராசிலேருந்து திரும்ப மிதுன ராசிக்கு டிராவல் பண்றாரு. இந்த காலகட்டம் எந்த மாதிரி இருக்க போகும்? குரு வக்ரம் அடையிறது உங்களுக்கு அவ்வளவா நல்ல பலன்களா இருக்காது. அதாவது எப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க வந்து வீடு கட்டிட்டு இருக்கவங்க திரும்ப இடிச்சு, அதாவது ஏற்கனவே வீடு கட்டிட்டு இருக்கேன் அதுவே ஒரு செலவா இருக்குன்னா இப்ப இடிச்சு கட்டுற மாதிரி ஒரு செலவு ஏற்படுத்தும். அதே மாதிரி அம்மாக்கு இப்ப இந்த காலகட்டத்துல ரொம்ப அதிகமா ஹெல்த் கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பா வீட்டுல ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஏற்படும். அந்த மாதிரி செலவுகள்லாம் இந்த டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகளும் இருக்கும். அதே மாதிரி வீடு இடிச்சு கட்டுற அந்த மாதிரி செலவுகளும் இருக்கும்.
ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இதுக்காகவே நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் நீங்கள் வீட்டில் இருக்கவங்களோட ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது மார்ச் 11 வரைக்கும். திரும்ப மார்ச் 11லேருந்து ஜூன் 2 வரைக்கும் குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேரடி பயணங்கள்ல தான் பெற போறாரு. நேரடி பயணத்தினால உங்களுக்கு திரும்பவும் நல்ல பலன்களை தான் வரப்போகுது. நீங்க ஜென்மத்துல சனி இருக்கிறத எப்பவுமே கவனமா வச்சுட்டு உங்க உடல் உழைப்பை அதிகமா நீங்க வந்து செலுத்தும் போது உங்களுக்கு வந்து தொழிலையும் இல்லை வேலையிலையும் நல்ல முன்னேற்றம் கொடுக்க போகுது. ஜென்ம சனி வந்து உங்களுக்கு எவ்வளோ தடங்கள் ஏற்படுத்தினாலும் குரு உங்களுக்கு வேலையிலும் தொழிலையும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க தான் போறாரு. அதனால நீங்க ஜென்ம சனி இருக்கேன்றத பயத்தை விலகி குருவோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்குன்றத ஞாபகத்துல வச்சு நீங்க உங்க வேலையில மட்டும் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும். எத்தனை சோதனை இருந்தாலுமே சரி, மீன ராசிக்கு இந்த ஆண்டு காலம் ரொம்பவே நல்லா தான் இருக்கு. நீங்க நிறைய பாத்தீங்கன்னா டிராவலிங்கும் சரி, அதே மாதிரி செலவுகளும் சரி, உங்க வீட்டுக்காக தான் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே நல்ல செலவுகளாக தான் ஏற்பட போகுது. உங்க வீட்டுக்கு பயனுள்ளதாக தான் இருக்க போகுது. மோஸ்ட்லி அது மருத்துவ செலவுகளா இல்லாம பார்த்துக்கோங்க. அது மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஸோ உங்க ஃபேமிலியோட ஹெல்த்ல ரொம்ப அதிக கவனம் செலுத்தணும் நீங்க.